الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال نبينا صلى الله عليه وسلم: كل بني آدم خطاء وخير خطائين التواب. صدق الله العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் அதிலுள்ள அனைத்து வஸ்துகளையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அல்லாஹ் தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம்பெருமானார் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மநாயகம் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர்களின் மீதும் அவர்களை சற்றும் பிசிறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்து இன்றும் மறையாமல் இருக்கக்கூடிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷைகுமார்கள், அதிலும் குறிப்பாக இங்கு கூடியுள்ள நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இந்த உலகில் ஒரு மனிதன் பிறந்து விட்டாலே அவன் பாவம் செய்யாமல் இருப்பதில்லை. கண்மநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தா, ஒவ்வொரு ஆதமின் மகனும் அனைத்து மனிதர்களும் ஹத்தாவுன் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். வஹைரு ஹத்தாயின தவ்வாபுன், அவர்களிலே அந்த பாவம் செய்யக்கூடியவர்களிலே சிறந்தவர்கள் அந்த பாவத்தை விட்டு தௌபா செய்யக்கூடியவர்கள். இந்த உலகிலே ஷைத்தானும் நஃப்ஸும் மனிதனை பல வகையான பாவங்களின் பக்கம் திருப்பி அவரை வரிகெடுக்கிறது. கண்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுகிறார்கள், பெரிய பாவங்கள் என்று. இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே வருகிறது. அல் கபாயிரு, பெரும் பாவங்கள் என்பது அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ் தாலாவை கொண்டு இணை வைப்பது, ஷிர்க் செய்வது. இரண்டாவதாக அல் உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது. நம் பெற்றோர்களை இந்த காலத்தில் மனிதர்கள் எல்லாம் மகன்கள் எல்லாம் தன்னுடைய பெற்றோர்களை ஏசி பேசுவது, சீ என்று பேசுவது, ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா போதும் அப்படியே ஏதாச்சும் மூஞ்சி கோச்சிக்கிறது. அடுத்து மூன்றாவதாக கண்மனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், கத்தலுன் நஃப்ஸ், ஒரு உயிரை கொலை செய்வது, இதுவும் பெரிய பாவம் தான். நான்காவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல் யமீனுல் கமூஸ், பொய் சத்தியம் செய்வது.
இந்த 4 பாவங்களும் பெரிய பாவங்களாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக இவ்வாறெல்லாம் பாவம் செய்யும் இந்த மனிதர் அல்லாஹ் தாலாவிடம் தௌபா செய்தால் அல்லாஹ் தாலா அந்த மனிதனை மன்னிப்பான். அல்லாஹ் தாலா 70 தாயின் கருணையை விட மேலான கருணையுடையவன். அல்லாஹ் தாலாவிடம் பாவ மன்னிப்பு கோரும் பொழுது அவன் மன்னிக்காமல் இருக்க மாட்டான், அல்லாஹ் தாலா மன்னிப்பான். அல்லாஹ் தாலாவிடம் பாவ மன்னிப்பு கோருவதற்கு 3 வழிமுறைகள் இருக்கிறது. முதலாவதாக நாம் என்ன பாவம் செய்கிறோம் என்று அந்த பாவத்தை எண்ணி நாம் செய்த பாவத்தை உணர்ந்து அதை நினைத்து வருத்தப்பட்ட அல்லாஹ் தாலாவிடம் மன்னிப்பு கோரும் பொழுது அல்லாஹ் தாலா அந்த பாவத்தை மன்னிக்கிறான், நம் தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். இன்னும் அந்த பாவத்தை நாம் மன்னிப்பு கோரியதற்கு பிறகும் அந்த பாவத்தை செய்யாமல் தவிர்ந்திருக்க வேண்டும். நாம் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ் தாலாவிடம் தௌபா செய்த பிறகும் அந்த பாவத்தின் பக்கம் திரும்பாமல் அந்த பாவத்தை மறந்து இந்த பாவத்தை திரும்பியும் செய்யாமல் இருக்க வேண்டும். இவ்வாறு இந்த 3 வழிமுறைகளையும் பின்பற்றி நாம் தௌபா செய்யும் பொழுது அல்லாஹ் தாலா நம் பாவத்தை மன்னிக்கிறான். அதிலும் இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக நம் அனைவர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெரிய பாவம், ஆனா நம்ம யாரும் அதை பாவமா கருதுறதே இல்லை, புறம் பேசுவது. நாம் அப்படியே சும்மா உட்காந்து அப்படியே எல்லாம் ஒன்றா உட்காந்து இருக்கும் போதே தானா ஒருத்தரை பத்தி பேச ஆரம்பிச்சிடுறோம். பேசிட்டு கடைசியில அதை பார்த்தா அது நம்ம பாவனே உணர்றது இல்லை. அப்புறம் தான் தெரியுது நம்மளுக்கு பாவம்னா. அல்லாஹ் தாலா குரான்ல சொல்லி காட்டுறான், புறம் பேசினா யாரை பற்றி புறம் பேசுறோமோ அவங்களுடைய இறைச்சியை உண்ணுவது போன்று என்று அல்லாஹ் தாலா குரானிலே சொல்லி காட்டுறான். இன்னும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புறம் பேசுவது ஜினா செய்வதை விட கொடிய பாவமாக இருக்கிறது. ஆனா இவ்வளவு பாவம் நம்ம இந்த உலகத்துல நாம இவ்வளவு பாவம் செஞ்சு கொண்டு இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் தாலா நம்ம பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். குரான்ல அல்லாஹ் தாலா ஏராளமான இடத்துல சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் தாலா பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கிறான். எனவே அல்லாஹ் தாலாவிடம் பாவ மன்னிப்பு கோரும் பொழுது நாம் செய்த பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான். நம் அனைவர்களுக்கும் தெரியும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதலில் பாவம் செய்ததற்கு பிறகு இந்த உலகில் அல்லாஹ் தாலா அனுப்பி வைத்து விட்டான் தண்டனையாக. அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகமாக கோரிய ஒரு பாவ மன்னிப்பு துவா, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா எங்களுடைய இறைவா, லலம்னா அன்ஃபுஸனா எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், வ இல்லம் தக்ஃபிர் லனா நீ மன்னிக்காவிட்டால், லனகூனன்ன மினல் காசிரீன் நாங்கள் கை சேதப்படக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவா நாம் அனைவர்களும் அதிகம் அதிகம் பாவம் மன்னிப்பு அல்லாஹ்விடம் கோருவதற்காக செய்ய வேண்டும். எனவே அல்லாஹ் தாலா நாம் செய்த பாவங்களை மன்னித்து நம்மளுடைய நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னித்து அல்லாஹ் தாலா நம்மை சுவனத்திலே நுழை செய்வானாக. இன்னும் நாம் செய்த பாவங்களை எண்ணி அதற்கு வருத்தப்பட்டு அல்லாஹ் தாலாவிடம் உரிய முறையில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தாலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.